பாடல் வல்லாரின் திருவடிகளே சரணம். நண்பர்களே, நாம் இன்று அஷ்டாஷ்டமூர்த்தங்கள் என்னும் சிவ அறுபத்தி நான்கு வடிவங்களில் இரண்டாவது வடிவமான லிங்கத்தை தோன்றிய வடிவம் லிங்கோத்பவர். அந்த லிங்கோத்பவருங்கிற முகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சமயம் நான்முகனுக்கும் திருமாலுக்கும் தமிழ் பெரியவர் யார் என்ற ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. வானில் ஒரு அசரீரி கேட்டது, சண்டையை நிறுத்துங்கள். உண்மையில் யார் பெரியவர் என்பதை உணர்த்த ஒரு சோதி பிளம்பை ஏற்படுத்தி அதனுடைய அடியையும் முடியையும் அறிந்தவரே பெரியவர் என்று ஒரு அசரீரி. அப்போ பிரம்மா வந்து நான் முடியை காண செல்றேனோ, திருமால் நான் அடியை காண சொல்றேனோ போனாங்க. நான்முகன் அன்னை பறவை வடிவம் கொண்டு பறந்து பறந்து போயிட்டாரு. திருமால் வந்து நம்ம வராகமூர்த்தி ஆவி பூமியை தோண்டி அடியில் போயிட்டே இருந்தார். இருவரது முயற்சியும் ஒரு பலன் அளிக்கல. அது இன்ஃபினிட்டி மாதிரி போய்கிட்டே இருந்து போயிட்டே இருந்து போயிட்டே இருந்துட்டே இருந்து அப்படி வரும்போது மேலே இருந்து கங்கை நீரானது, அதாவது தீப்பிழம்புக்கு மேலே தண்ணி, அது என்ன அப்படின்னா எப்போவுமே நெருப்பை வந்து தண்ணியால் தான் சாந்தப்படுத்த முடியும். அது அந்த க ஒரு கருத்தை நமக்கு வைக்க வேண்டிதான் ஈசனுடைய தலையிலிருந்து எப்போவுமே கங்கை நீர் பாயிற மாதிரி ஒரு கருத்தை வச்சுருப்பாங்க. அப்படியே அந்த உச்சிக்கு மேலே இருக்க தண்ணியிலிருந்து ஒரு பூ, அந்த தாளம்பூன்னு சொல்லக்கூடிய அந்த பூவானது கீழ் நோக்கி பல ஆண்டுகளாக வந்துட்டே இருக்குது. இருந்தாலும் அதாலேயும் கீழே வந்துட முடியலை. அப்படி போகும்போது பிரம்மா அந்த பூவை பார்க்குறாரு. பூவை பார்க்கும்போது பூ வந்து மேலே இருந்து கீழே வந்துட்டு இருக்கு. பிரம்மா மேலே போயிட்டுருக்காரு. அப்போ பூவிடம் கேட்குறாரு, நீ எங்கேருந்து வர அப்படின்னு. அப்போ அந்த தாளம்பூ சொல்லுது, நான் இப்படி சிவனுடைய முடியை பார்த்துட்டு முடி மேலேருந்து கீழ் நோக்கி வந்துட்டு இருக்கேன்னு. அப்போ பிரம்மா சொல்கிறாரு, அது பக்கத்தில் தான் இருக்கான்னு. அப்போ அந்த தாளம்பூ சொல்லுது, இல்லை இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது அப்படின்னு. அப்போ பிரம்மா உடனே தாளம் போட்டு சொல்கிறாரு, நான் வந்து உச்சியை பார்த்தேன் அப்படின்னு நீ எனக்கு சாட்சி சொல்லணும் அப்படின்னு. அதுக்கு அந்த தாளம்பூவும் ஒத்துக்கொள்ளுது. அவ கீழே போன விஷ்ணுவால் அதை கண்டவே பிடிக்க முடியல. ஒரு கட்டத்தில் அதை நிறுத்திக்கிட்டு அவரும் வாராரு, பிரம்மாவும் கீழே வராரு. பிரம்மாவும் கீழே வந்து அந்த போட்டி முடிவை பற்றி அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும் போது அந்த தாளம்பூ சாட்சி சொல்லுது, பிரம்மா முடியை பார்த்தாருன்னு. அப்படி வரும்போது அங்கே இது விஷ்ணுவால் பார்க்க முடியல. காட்சி வரும்போது பொய் சொன்ன காரணத்தால் அந்த தாளம்பூ வந்து சிவ பூஜைக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பிரம்மாவுக்கு பொய் சொன்ன காரணத்தினால பிரம்மாவுக்கு பூமியில் எங்கேயுமே கோயில் இல்லை அப்படிங்கிற ஒரு கதையை நாம கேள்விப்பட்டிருப்போம். அது அந்த கதை அமைந்த இடம்தான் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் இந்த நிகழ்ச்சி நடந்த இல்லையா, அக்னி பிளம்பு, இந்த நிகழ்வு நடந்த ரூபத்தை தான் லிங்கோத்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. லிங்கோத்பவருடைய அந்த விக்கிரகம் எப்படி இருக்குன்னா, கீழ் நோக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பன்றி ஒரு பன்றி கீழ் நோக்கி குண்டு தோன்ற மாதிரி கால் பாகத்தில் இருக்கும். மேலே உச்சிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அன்ன பறவை பறந்து போகிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். இடைப்பட்ட பாகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈசன் ஈசன் நான்கு கரங்களோட காட்சி அளிப்பார். இது லிங்கோத்பவர். இது வந்து திருவண்ணாமலையில் சிவன் ஆலயத்தில் பின்னாடி பாகம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
வடக்கு எப்படி இமயமலையோ அதே மாதிரி நமக்கு தென்னிந்தியாவில் ஒரு அரணா விளங்கக்கூடியது திருவண்ணாமலை. திருவண்ணாமலை வந்து பஞ்சபூத தலங்களில் அக்னி தலம். ஏன்னா இந்த லிங்கோத்பவர் காட்சியளிக்க அந்த ஜோதி பிளம்பு தான் அந்த மலை அப்படிங்கிற கருத்தை தான் முன்வைக்கிறோம். இதுதான் ஈசனுடைய இரண்டாவது முகமான லிங்கோத்பவ வடிவம் அப்படிங்கிற வடிவத்தினுடைய முழு தொகுப்பு. இன்றைய கிருஷ்ணரோட பயணம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக மூன்றாவது வடிவத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா.